வணக்கம் மக்களே, அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வணக்கம். சற்று முன் கனிமொழி வழக்கை கையில் எடுத்த நீதிமன்றம், கடிதத்தில் அம்பலமான உண்மைகள், கூண்டோடு ஆட்சி கலைப்பு இப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவுல இப்போ வந்துகிட்டு இருக்குங்க. முக்கியமா நம்முடைய கனிமொழி வழக்கு, இந்த டூ ஜி ஊழல் வழக்குன்றது மிகப்பெரிய ஒரு விஷயமாக தமிழ்நாட்டுல இன்றைய வரைக்கும் பார்க்கப்படுகிறது. இந்த டூ ஜி வழக்குல நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இதற்கு முன்பு என்னவாக இருந்தது என்றால், சிபிஐ விசாரணைன்றது சரியா நிகழ்த்தப்படலப்பா, சிபிஐ வந்து சரியா விசாரிக்காம விட்டாக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதே இடத்துலதான் இந்த திமுகவை சேர்ந்த கனிமொழி அவர்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய எதிரியாகவும் கொள்கை எதிரியாகவும் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட பாஜக தான் இப்போ இந்த கனிமொழி அவர்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கின்ற ஒரு செய்தி முக்கியமான ஒரு செய்தி நிகழ்ச்சிகள்ல வெளியே வந்திருக்கு. முக்கியமா சொல்ல போனா இந்த டூ ஜி ஊழல் அப்படின்ற ஒரு விஷயத்துல முழுக்க முழுக்க பின்னாடி இருப்பது பாஜக தாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எதிர்ப்பது போல் எதிர்த்து எதிர் எதிர்க்காமல் இருப்பது போல் இருப்பது போல அப்படின்னு சொல்லிதான் இந்த ஒரு நிகழ்வுன்றது வெளியே மக்களிடையே பேசப்படுகிறது. முக்கியமா இந்த ஒரு ஊழலுக்கு அப்புறம் கனிமொழியுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருந்துச்சு, இப்போ எவ்வளவு இருக்கு. முக்கியமா கனிமொழி அவருடைய ஹஸ்பண்ட் சிங்கப்பூர்ல சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்காரு, அவருடைய பையன் சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்காங்க. சொத்து அங்க குவிஞ்சு கிடக்கு, பிசினஸ் பல மடங்கு இருக்கு. ஆனா இவர் எம்பியாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே தான் கனிமொழி அவர்கள் இப்போது இங்கே இருக்கிறார்கள் என்பதை போலும் ஒரு தகவல் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. இது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கலாமோ என்பது போல் தேர்தல் களத்தில் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, கனிமொழியோட வழக்கை மீண்டும் நீதிமன்றம் கையில் எடுக்கும் அப்படின்ற போலையும் அதற்கு கடிதங்களும் எழுதப்பட்டிருக்கு. முக்கியமா ஆளுநர் அவர்கள் நேற்று இந்த பேரவையை புறக்கணித்ததுக்கு அப்புறமா சில விஷயங்கள் கடிதங்கள்ல வெளியிட்டிருந்தார். அது இவர்களுக்கு மீண்டும் ஒரு பிரச்சனையாக மாறுமோ என்பது போலும் கூறப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லைங்க, இப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல சில விஷயங்கள் மாறும்பொழுது ஆட்சி டிஸ்மிஸ் செய்யலாம் அப்படின்ற போலையும் தகவல்கள் வெளியே கசிந்து வண்ணம் இருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உறுதியான விஷயம் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு ஆட்சி கலைப்புன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். சில செய்தி ஊடகங்கள்ல மட்டும் இப்படிப்பட்ட ஒரு தகவலை வெளியிடுறாங்க, அதுவும் தலைப்பையே இப்படிதான் வச்சிருக்காங்க. இதை நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல நிச்சயமா திமுகவிற்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருக்குமோ என்பது பார்க்கப்படுகிறது. டூ ஜி ஊழலோடு தொடர்ந்து பல விஷயங்கள்ல கனிமொழி அவர்கள், மற்ற எம்பிக்கள், முக்கியமா எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் எல்லாரும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஜி ஸ்கொயர் வழக்குல தொடர்ச்சியா ஏழு நாட்கள் வரைக்கும் பாத்தீங்கன்னா விசாரணை நடந்துகிட்டு இருந்துச்சு. சிபிஐ அங்கேயே தான் தங்கிட்டாங்க சொல்லணும் போனா. ஆனா முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பாத்தீங்கன்னா திடீர்னு கொண்டு போய் எங்க டெல்லிக்கு போயிட்டு வந்த உடனே அந்த ஜி ஸ்கொயர்ல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த ரைடுன்றது ஸ்டாப் பண்ணப்படுது. அதற்கு முக்கியமான காரணமே இவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த பிணைப்பு நட்பு தான்ப்பா காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இப்போ அந்த நட்பு பிரிவினைக்கு கொண்டு வருது. அதாவது ரெண்டு பேத்துக்கான இடையிலான அந்த புரிதல் சரியா இல்லை, அது பிரிஞ்சிருமோன்ற அளவுக்கு இருக்கின்ற ஒரு பக்கத்திலையும், இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தவெகவுடன் கூட்டணி நிற்கும் போது திமுக பாஜகவுடன் கூட்டணிக்கு போயிரும்பா அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. ஆனா நம்ம காத்திருந்தான் பார்க்கணும். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் முழு செய்திகளாக வரல, அரைகுறையா அரைகுறையா தான் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்ம முழுமைக்க காத்திருந்தோம்னா எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் வெளியே வரப்போகுதுன்னு, அதுவும் தேர்தல் காலத்தை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நேரத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால நம்ம காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்று. அதற்கு முன்பு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.